ஹலோ கைஸ், நான் உங்கள் Suresh. Welcome to Suresh vlog YouTube channel. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog பண்ண போகிறோம். எங்கே இருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா, நான் வேடசந்தூரில் இருக்கிறேனுங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எந்த கோயில் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் தான். என்ன கோயில் அப்படிங்கிறத உங்களுக்கு அப்படியே நான் போகிறப்ப சொல்கிறேன். இது ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. இங்கேருந்து நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து வேடசந்தூர் நம்ம வீட்டில் இருந்து கிளம்பிட்டோங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எங்கே போகிறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம பாதாள செம்பு முருகன் டெம்பிள் தாங்க போயிட்டுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வேடசந்தூருக்கு உள்ளே போயிட்டுருக்கோம். வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்திருப்பேன். இன்றைக்கின்னு பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெயில் அடிச்சிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே மாறிடுச்சுங்க. இன்றைக்கி மழை வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் இன்னும் மழை எதுவும் வரக்கானோம், பார்த்துக்கலாம். வேடசந்தூரோட மெயின் ரோடுங்க, சந்தைப்பேட்டை ரோடு. ஆல்ரெடி வேடசந்தூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க பார்த்துக்குங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கேருந்து 22 கிலோமீட்டருங்க. இன்னும் 21 கிலோமீட்டர் இருக்குது. 10:15க்கு போயிடுவோம் அப்படிங்கிறோம். 10:15க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு கூகுள் மேப்பில் இருக்குது. நம்ம ட்ரை பண்ணுங்க. 10 மணிக்கு போகிறது மாதிரி ட்ரை பண்ணுவோம். 12 நிமிஷத்தை பீட் பண்ணி ஓட்டலாம். என்னடா இந்த எப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா பல்சரில் வண்டி ஓட்டுவேன். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா பேஷன் ப்ரோன்னு நினைக்கிறீங்களா? அந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி சார்ஜ் ஆக மாட்டேங்குதுங்க. போன டைம் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அது திருமலை வீடியோ சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். என்ன பிரச்சனை அப்படின்னா அன்றைக்கே வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் தள்ளி தள்ளி தான் ஸ்டார்ட் ஆகணும். அந்த அத்தனை கஷ்டப்பட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இதுவும் வீடியோ பூரா டெலீட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் ஆச்சு அந்த நான் திருப்பி அந்த இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ரைட் பண்ணுறதுக்கு. இடையில என்ன பிரச்சனை, ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அளவு வீடியோவே வரலன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேலை அதிகமாக இருந்துச்சுங்க. கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்குது. எங்கேயாச்சும் வெளியில் ட்ரிப் போகலாம் அப்படின்னு பார்த்தாலும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் கரெக்டாக மழை சீசன்லாம் சரி எல்லாம் சுற்றி பார்க்கலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா பார்த்தீங்களா வந்து 10 நாள் ஆச்சு. 10 நாளையில் இன்றைக்கி ஒரே ஒரு நாள் மட்டும்தான் போக முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 2 நாளையில் நான் ஊருக்கு கிளம்ப வேண்டிய சூழ்நிலை, திருப்பி ஒர்க் வந்துருச்சு. இப்படியே தான் எப்போ பார்த்தாலும் கண்டினியூவாக ஏதோ ஒரு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எந்த ரூட்டில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஒட்டன்சத்திரம் ரோட்டுங்க. ஒட்டன்சத்திரம் ரோட்டில் போய் கொஞ்சம் தூரம் முன்னாடி அந்த கேதிரம்ப 4 ரோடு போனோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் லெஃப்ட் சைடில் கட் பண்ணி டேரெக்டாக ரெட்டியாசத்திரம் தான். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ தான் வேடசந்தூரோட ஆற்று போயிட்டு வந்திருக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்துக்கிட்டால் திண்டுக்கல், ரைட் எடுத்துக்கிட்டால் கரூர். ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டன்சத்திரம். ஒட்டன்சத்திரம் இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் வரும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ரோடுங்க. நம்ம அங்கிட்டிருந்து இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த இன்னும் ஒரு 500 மீட்டரில் ரெட்டியார் சத்திரம் 11 கிலோமீட்ரு. இதில் லெஃப்ட் சைடு லெஃப்ட் எடுத்துக்கிட்டோம்னா டேரெக்டாக ரெட்டியார் சத்திரம். அதாவது வேடசந்தூர் வந்து வரவங்களுக்கு டேரெக்டாக ஒட்டன்சத்திரத்தில் வந்தீங்க அப்படின்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் லெஃப்ட் சைடில் கட் பண்ணணும். ரோடு பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குங்க. இதுக்கப்புறம் எப்படி இருக்குதுங்கிறதான் தெரியல. இந்த கட் பண்ணுற இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சீத்த மரத்து 4 ரோடு அப்படிம்பாங்க, இல்லைன்னா 4 ரோடு அப்படிம்பாங்க. இங்கே கூகுள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு ரோட் காட்டுது. தெரியாதவங்க கூகுள் மேப் ட்ரை பண்ணிக்கோங்க. நாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லெஃப்ட் சைடில் கட் பண்ணிவிடுங்க. ரெட்டியார் சத்திரம் இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 11 கிலோமீட்டர். இன்னும் 11 கிலோமீட்டரில் ரெட்டியார் சத்திரம் போயிட்டு திருப்பி அங்கிட்டிருந்து ரைட் எடுக்கணும். அந்த பக்கம் கரூர் திண்டுக்கல் டு ஒட்டன்சத்திரம் ரோடு வரும் பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆயிடுவோம். சரிங்களா? அங்கே ஜாயின் ஆகணும்னு டேரெக்டாக நம்ம பாதாள செம்பு முருகன் டெம்பிளுக்கு தான் போவோம். இன்றைக்கி கிளைமேட்டு செம்மையாக இருக்குதுங்க. அருமை அருமை. நான் கூட வெயில் அடிக்க அப்படின்னு நம்ம ஊருக்கு அப்படின்னு நினச்சேன். வேறு லெவலில் இருக்குது கிளைமேட். அப்படியே குளு குளுன்னு இருக்குது. ஆனால் இடையில மட்டும் மழை வராமல் இருந்தால் பரவாயில்ல. ஏன் பார்த்தீங்க அப்படின்னா கேமரா இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு வண்டி டூ வீலர்னால ட்ராவல் பண்ண முடியாது. அதே மாதிரி கிளைமேட் நல்லா இருக்குங்களா. இந்த பக்கம் ரோட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் செம்மையாக இருக்குதுங்க. ஆனால் சிறுமலை வீடியோ இதே மாதிரி கிளைமேட்டில் தான் போகணும். ஆனால் அதாவது வண்டி எங்கே நிறுத்தினாலும் திருப்பி தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டு பேரும் தள்ளு. அதான் சிறுமலையில் மேலே ஏறுறப்பெல்லாம் அந்த கொண்டை வீசி வளைவில் நிறுத்தி பல வீடியோ எடுத்துட்டு திருப்பி தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறது. பின்னாடி தள்ளுனா தான் ஸ்டார்ட், தள்ளிட்டா ஸ்டார்ட் ஆயிருதுங்க. மற்றபடி அந்த பேட்டரி ஏதாவது சார்ஜ் ஆகாதனால பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் தள்ளு தள்ளுன்னு தள்ளிக்கிட்டு இருந்தோம். அவனும் ஓஞ்சிட்டான். அதெல்லாம் இந்த பின்னாடி வேற பேக் இருக்குதுங்களா, ஹெல்மெட்டு, ஃபோனு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தள்ளுனா அத்தனை தள்ளு தள்ளி வீடியோ எடுத்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ பூரா டெலீட் ஆகி போச்சுங்க. இதுக்குள்ள எங்கேயோ சின்ன இந்த ரோடும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோடு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்களேன், ரோடு உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம கூகுள் மேப்பை ஃபீட் பண்ணி முந்தி ஓட்டிடலாம்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் எச்சா காட்டுது. அப்படியே பார்த்தீங்கன்னா 10 12 காட்டுச்சு, 10 13 ஆச்சு. நம்ம அதை மிந்த முடியாது, அதான் நம்மளை மிந்துன்னு நினைக்கிறேன். ஓட அந்த வண்டி அந்த 220 இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா வேகமாக போயிருந்துருக்கலாம். சரிங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒன்றும் சலிச்சதெல்லாம் கிடையாது வண்டிங்க. வண்டி பற்றி இதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல வண்டி அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் வண்டி. இன்னும் வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பழைய வண்டியாக இருந்தாலும் அதோட இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மூத்னஸ் சஸ்பென்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குது. வண்டியில் உட்காந்து போகிறதே இதாக இருக்குங்க. ரெண்டாவது ரெட்டியார் சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 9 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் நம்ம உள்ளே வந்துட்டோம்.
முன்னாடி மெயின் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. வாங்க பார்க்கலாம் நம்ம அப்படியே. இடையில ஏதோ ஒரு ரோடு கிராசிங் இருக்குது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் எடுத்துகிட்டா திண்டுக்கல் தாடிக்கொம்பு ரோடுங்க, இந்த பக்கம் ஒட்டஞ்சத்திரம் பள்ளப்பட்டி போடுறது ரோடுங்க. அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ரெட்டியார் சத்திரம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 4 ரோடுங்க. நீங்கள் தாடிக்கொம்புலேருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். தாடிக்கொம்பை தாண்டின உடனே ஒரு ரோடு வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் கட் ஆகும். அதாவது திண்டுக்கல்லேருந்து வர்றவங்களுக்கு, திண்டுக்கல்லேருந்து தாடிக்கொம்புலேருந்து வர்றவங்களுக்கு தாங்க கரெக்டான ரோடு இந்த ரோடு. திண்டுக்கல் வந்து வர்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேயே திண்டுக்கல்லேருந்து கொஞ்சம் முன்னாடி பழனி ரோட்டில் கட் ஆயிரும். பழனி ரோடு ஒட்டஞ்சத்திரம் ரோடும் தனியாக அங்கேயே பிரியும். கரெக்டாக நீங்கள் அங்கே பார்த்து பிரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக ஒரே ரூட்டு. நீங்கள் இங்கே வந்து போகிறது ரொம்ப சுத்தாக இருக்கும். நாங்கள் இங்கிட்ட வேடசந்தூரில் இருக்கனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கத்துல இருந்து வந்துடுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லனா அது செம்மையாக இருக்குது. அந்த க்ரீன் கலரில் இருக்கும். அப்படியே கிளைமேட்டுக்கும் அது பார்க்கறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம என்ன நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமே அதே நடக்குதுங்க. மழை வந்துச்சு. மழை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக இல்லை, 1-2 விழுவுது. இருந்தாலும் பெருசாக வராதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் பாருங்க, அப்படியே அவங்கள வர வழியில் ஒரு வாழைத்தோப்பு பார்த்தேன். அவ்வளோ ஹைட்டான மரம். நானும் அந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டில் எங்கே வாழை மரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஒரு கொஞ்சம் தான் ஒரு வாழைத்தோப்பு மாதிரி சின்னதாக போட்டிருந்தாங்க. அவ்வளோ அழகாக அவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சு. ஆனால் வீடியோவில் நாங்கள் கேப்சர் பண்ணல அப்படியே. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ரெட்டியார் சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 5 கிலோமீட்டருங்க. 5 கிலோமீட்டர் அங்கிட்ட ரைட் எடுத்தோம் அப்படின்னா அங்கே பக்கம் தான் நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் ஆனில் வச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோவில் ஏதாச்சும் இதாக இருந்தாலும் கருத்து இருந்தாலும் இந்த இங்கே பார்த்தீங்களா வாழை மரம் இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களே, இது மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்னும் இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருந்துச்சு. இது தோட்டத்தில் இடத்துல இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல் தாங்க, அழகாக சூப்பராக போட்டிருக்கிறாங்க. இன்னும் கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 9 கிலோமீட்டர் இருக்குதுங்க. நம்ம 10:13க்கு போய் சேருவோம் அப்படின்னு போட்டிருக்குது. இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வண்டியில் வேகம் வந்தாச்சு. செம்மையாக இருக்குதுங்க ஏரியா. அதாவது எப்பயுமே ஹைவேலேயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு திடீர்னு உள்ள காட்டுக்குள்ளே இறங்கி ரோட்டில் போசோன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குது. செம்மையாக இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் நல்லா பசேர்னு நல்லா குளு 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 குளுன்னு இருக்குது. ரெண்டாவது மெயின் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா கிளைமேட்டு. கிளைமேட் இன்னைக்கு வேற லெவலு. இன்னைக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நீ வண்டி ஓட்டுறதுக்கெல்லாம் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாட்டுக்கு ஜாலியாக போயிட்டே இருக்கலாம். சரிங்களா?
இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் இன்னும் ஸ்ட்ரைட்டாக போனால் பழனி 49ங்க, ஒட்டன்சத்திரம் 18, ரெட்டியாசத்திரம் 4 கிலோமீட்ரு. நம்மளும் நெருங்கி வந்துட்டோங்க. ரெட்டியாசத்திரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ரெட்டியாசத்திரத்தில் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இல்லை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போடுங்க. வீடியோ வரும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ரெட்டியாசத்திரம் தாண்டிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். மழை பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு இல்லை, சரிங்களா? நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டோங்க, ரெட்டியாசத்திரம் வந்துட்டோம். இதில் அப்படியே ரைட் எடுத்தோம் அப்படின்னா டைரெக்டாக கோயில் ரூட்டு தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே கிராசிங் ஒன்று இருக்குது. இது Dindigul to Palani railway crossing. என்னடா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? நம்ம சொல்கிறது தானுங்க. ஏன்னா அந்த ரூட்டில் வேறு எந்த ட்ரெயின் ரோடு கிராசிங் கிடையாது. அதனால் உங்களுக்கு முன்னாடி போகிறது பார்த்தீங்க அப்படின்னா தான் திண்டுக்கல் டு பழனி ரோடு முன்னாடி தெரியுதுங்களா? திண்டுக்கல் இங்கேருந்து ரெட்டியாசத்திரத்துலேருந்து 14 கிலோமீட்டர் லெஃப்ட் சைடில். ரைட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பழனி 42 கிலோமீட்ரு. நம்ம ரெட்டியாசத்திரம் உள்ளே வந்துட்டோங்க. இதில் அப்படியே ரைட் எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மழை வரல. ரைட் எடுத்தாச்சுங்க. நான் அப்படியே டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 600 மீட்ரு ராமநாதர்புரம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 500 மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் எடுக்கணுங்க. ராமாபுரம் இருக்குதுங்க. ராமநாதபுரம் இல்லைங்க, ராமாபுரம். சாரி, கன்னிவாடி ரோட்டில் நினைக்கிறீங்க. அப்படி இந்த கன்னிவாடி ரோட்டில் லெஃப்ட் எடுத்தோம் இல்லை எடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை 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 இல்லை, இன்னும் 300 மீட்ரு. இங்கே ரெட்டியாசத்திரம் வந்தோடனே ஜஸ்ட் ஒரு 500 அரை கிலோமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி லெஃப்டில் ரோடு கட் ஆகுது. கரெக்டாக பார்த்துக்குங்க. இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா ஸ்ரீ ராமாபுரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் கட் பண்ணணும். கரெக்டாக வச்சுங்க. பழனி ரோடு ரெட்டியாசத்துலேருந்து ரொம்ப ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் தான், ரொம்ப முன்னாடிலாம் கிடையாது. ஸ்ரீ ராமாபுரம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்குது இதில். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா 3.4 கிலோமீட்டருங்க நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி தெரியுதுங்களா உங்களுக்கு போர்டே போட்டிருக்கு பாருங்கள், பாதாள செம்பு முருகன் கோவில் திருக்கோவில் செல்லும் வழி அப்படின்னு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் 1 கிலோமீட்டருங்க. ஒரே 1 கிலோமீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதாள செம்பு முருகன் கோயில் வரும். இந்த பக்கம் தெரியுதுங்களா, இங்கிட்ட ஒரு மலை தெரியும், பெருசாக தெரியுவாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோபநாத சாமி கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. ஆல்ரெடி நான் இன்னும் இதுக்கு இந்த கோயிலுக்கு வந்ததில்லை, நெக்ஸ்ட் டைம் வரலாம் அப்படின்னு இருக்கிறேன். இல்லைன்னா அப்படின்னா அடுத்த 1 மந்த் கழிச்சு வரலாம் அப்படின்னு இருக்கிறேங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தெரியும் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிற வீடியோவில். அது அந்த பக்கம் வரணுங்க ரோடு, அதுக்கு தான தனி ரூட்டே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இருக்குது. கோபநாத சாமி சாமி கோபநாதீஸ்வரர் சாமி அப்படிம்பாங்க. ரெண்டாவது இது புரட்டாசி மாதத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் ரொம்ப சிறப்பான கோயிலுங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இன்னும் ஒரு 1.4 கிலோமீட்டருங்க கோயிலுக்கு. நம்ம நெருங்கி வந்துட்டோம் கோயிலுக்கிட்ட. வேடசந்தூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கங்க, வெறும் 22 கிலோமீட்டர் தான். ஜஸ்ட்டு டெய்லி ஒரு வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு போயிடலாம். அந்த அளவுக்கு பக்கத்தில் தான் இருக்குது கோயில்.
நம்ம பார்த்திங்க அப்படின்னா கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோங்க. நான் பார்த்திங்க அப்படின்னா போய் அப்படியே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விளாகை கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போகலாம். அவ்வளோதான், ஜஸ்ட்டு அப்படியே இருந்தால் கோயில் இங்கேருந்து பார்த்தாவே தெரியுது. அவ்வளோதாங்க. நான் போய் உங்களுக்கு வண்டியை பார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ அப்புறம் அதுக்கப்புறம் வீடியோ.